Hello friends, welcome to Ennai Sutri channel. இன்றைக்கி நாம் சுண்டைக்காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுண்டைக்காயில் ஏகப்பட்ட சத்துங்கள் இருக்குது. என்னென்னு சொல்கிறேன். மெயினாக பார்த்தீங்கன்னா கால்சியம், புரதம், அயன் இதில் நிறைய இருக்குது. அப்புறம் இது வந்து அஜீரண பிரச்சனையை குணப்படுத்தி நல்லா ஜீரணம் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே போல் மலச்சிக்கலை குணமாக்குது. அப்புறம் நம்ம உடம்புல அமிலம் சுரக்காமல் இருக்கிறதுக்கு இது ப பெரும் பங்கு வகிக்குது. அப்புறம் இது வந்து நம்ம ரத்தத்தில் இருக்கிற சிகப்பு அணுக்களை அதிகமாக்குது. ஹீமோகுளோபின் அதிகமாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் நம்ம இரைப்பையில் கணையத்தில் இருக்கிற புண்ணை நல்லாக்கிறதுக்கு இது ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அப்புறம் இதை வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்றதுனால பிபி கண்ட்ரோலில் இருக்குது, ரத்த சோகை வராமலும் தடுக்குது. இப்படின்னு இதோட பயன்களை நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் ஏகப்பட்ட சத்துங்க இருக்குது. நீங்கள் எப்பயாவது பார்த்தீங்கன்னா இதை மிஸ் பண்ணாமல் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாளோ நீங்கள் சுண்டைக்காயை த உணவோடு சேர்த்து சாப்பிட்டுங்க. இப்போ சுண்டைக்காயை வந்து சாம்பார் வச்சு சாப்பிட்லாம், காரக்குழம்பு வச்சு சாப்பிட்லாம், பொரியலாகவும் பொரியல் அவியல் இப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பம்தான். மெயினாக சாம்பார் காரக்குழம்புக்கு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு சாம்பார் வைக்கிறத பார்க்கலாம். சாம்பாராக வச்சேன்னா பச நம்ம பருப்போட கடைஞ்சிருவோம். பசங்க இல்லை ஒதுக்கி வைக்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது, எல்லாத்தையும் முழுசாக சாப்பிடுவாங்க. பருப்பு எடுத்துக்கோங்க, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, சுண்டைக்காய் இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி இது எல்லாமே பருப்போட க குக்கர்லேயே போட்டுருங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் பெருங்காயம். இப்போது இது குக்கரை மூடி அடுப்பில் வச்சு ரெண்டு விசில் வர வைக்க வேண்டியது தான். கொஞ்சமாக புளி, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. இப்போ குக்கர் வந்து நம்ம அடுப்பில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு ரெண்டு விசில் வந்துச்சுன்னா ரெண்டு விசில் இல்லை மூணு விசில் வந்தால் நல்லா வெந்துடும். இப்போ இது பருப்பு சட்டியில் மாற்றி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம ஊற வச்ச புளியும் இதுலேயே சேர்த்து கடைஞ்சிடுங்க. நல்லா கடைஞ்சிட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக எல்லாம் நல்லா கடைஞ்சி நைஸாக ஆகிடும். இப்போ இதை பசங்க வந்து த நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு எண்ணெய் கடுகு போட்டு தாளித்து க தாளித்து எடுத்துட வேண்டியது தான். தேவைன்னா கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு பசங்களுக்கு தந்து பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. இந்த சாம்பார் டிஃபனுக்கு சாப்பாடு ரெண்டுத்துக்குமே நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இப்போ காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் கட் பண்ணி எடுத்துங்க, தக்காளி எடுத்துக்கோங்க, அதே போல் கருவேப்பிலை, பூண்டு, புளி, கொத்தமல்லி இது எல்லாம் எடுத்துக்கோங்க. புளி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. அப்புறம் சுண்டைக்காயை தண்ணியில் நல்லா கழுகி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு வதக்குங்க. அதுக்கப்புறம் பூண்டு பூண்டு போடும்போது கொஞ்சம் தட்டி போட்டிங்கன்னா நல்லா ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் எசன்ஸும் நல்லா இறங்கும். அப்புறம் கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் வதங்கட்டும். தக்காளியும் போட்டு நல்லா வதங்குறோம். இந்த வதங்குற கேப்பில் சுண்டைக்காயை வந்து நல்லா மத்து வச்சு இப்படி நசுக்குனிங்கன்னா ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா இதே போல் உடஞ்சிரும். ஏன்னா உடஞ்சி போட்டால் தான் அது உள்ளே உப்பு காரம் உரைச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் இதே போல் மத்தால நல்லா நசுக்கி இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. அந்த வதங்கின உடனே இந்த சுண்டைக்காயையும் போட்டு வதக்குங்க. அதுக்கப்புறம் நாம் சுண்டைக்காயில் விதைகள் நிறைய இருக்கும். அந்த விதையை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணியை ஊற்றி வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கலவையோட இந்த தண்ணியும் சேர்த்துக்குங்க. அப்புறம் உங்களுக்கு காரக்குழம்புக்கு தே தேவையான கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. அதாவது ஒரு முந்நூறு எம்எல் தண்ணியை சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. அப்புறம் மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் நாங்கள் வந்து மொத்தமாக க குழம்பு மிளகாய்த்தூள்னு சொல்லிட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை நாங்கள் சேர்க்குறோம். நீங்கள் நார்மலாக குழம்பு வைக்கும்போது எப்படி சேர்ப்பீங்களோ அதே போலயே மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டு புளி சொன்னேன் இல்லைங்களா, அந்த புளி கரைச்சலை கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா கொதித்த உடனே இந்த புளி கரைச்சலை இதோட சேர்த்துக்குங்க. புளி கரைச்சலை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே அந்த சுண்டைக்காயில் உரைச்சி நல்லா சுண்டைக்காயும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியை போட்டு சும்மா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். இப்போ சுண்டைக்காய் கார குழம்பு ரெடி. நீங்கள் ஒரு முறை இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கசப்புலாம் இருக்கவே இருக்காது. நல்லா விரும்பி சுண்டைக்காயிலேருந்து குழம்பு வரைக்கும் விரும்பி சாப்பிட்லாம். சாம்பார் காரக்குழம்பு ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்ன சில பசங்க வந்து காய்கறியெல்லாம் ஒதுக்கி வச்சு சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட பசங்களுக்கு நீங்கள் சாம்பார் வச்சு தந்தீங்கன்னா பருப்போடு கடைஞ்சிருவோம். ஸோ அவங்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே இருக்காது. டேஸ்ட்டாக இருக்குன்னு விரும்பியும் சாப்பிடுவாங்க. முழு சத்தும் பசங்களுக்கு போய் சேரும். காய்கறிகளில் இந்த சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா விலை ரொம்ப கம்மி. ஆனால் இதில் இருக்கிற சத்து எக்கச்சக்கம். ஸோ கம்மியான விலையில நிறைய சத்து நிறைஞ்ச இந்த சுண்டைக்காயை எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் யூஸ் பண்ணுங்கள். Thank you.